பேராசிரியர் அருணன், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். பிரதமர் பேசிய பேச்சுக்கள் குறித்து அவர் இஸ்லாமியர்களுக்கு எடுத்து ஒட்டுமொத்த அதாவது பணக்காரர்களுடைய சொத்துக்களை பங்கு வைத்து கொடுத்து விடுவார்கள் நாளை காங்கிரஸ் ஆட்சி வந்தால் என்று இரண்டாயிரத்தி ஆறில் மன்மோகன் சிங் பேசியதாக சொல்லப்பட்ட கருத்துக்கள் நேற்று முழுவதும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதற்கு காங்கிரஸ் தரப்பில் அவர் பிரதமர் மீது தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ராகுல் காந்தி மீதும் பாஜக தரப்பில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர் வறுமை கோட்டுக்காக அவர் குறிப்பிடக்கூடிய அந்த வறுமை கோட்டுடைய எண்ணிக்கையானதும் அல்லது இந்தியாவில் அதிகம் பேர் வறுமையில் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நம்பர்ஸ் அது நம்பகத்தன்மையற்றதாக இருக்கிறது என்பதை பாஜக வலியுறுத்துகிறது. வடக்கு தெற்கு என்று பிளவுபடுத்தி பேசுகிறார் என்பதையும் சுட்டி காண்பிக்கிறது. தொடர்ந்து மத ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் மாநிலங்களுடைய அமைப்பு ரீதியாகவும் பிளவுபடுத்தி பேசுகிறார் என்று அவர் மீதான புகாரையும் தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு தரப்பிலும் வார்த்தை போர் முற்றிக்கொண்டே இருக்கிறது. உங்களுடைய பார்வை, யாருடைய பரப்புரை எப்படியாக இருக்கிறது? உங்களுடைய மதிப்பீடு என்னவாக இருக்கிறது?
காங்கிரஸ் தலைவர் மீதான புகார், பாஜக தந்துள்ள புகார் என்பது ஏட்டிக்கு போட்டியானது. இன்னும் கொஞ்சம் எதிரொலி இருக்கு, கொஞ்சம் குறைக்கணும்.
நான் சொல்றேன்.
அது வெறுமனே ஏட்டிக்கு போட்டியானது. ஏங்க புள்ளி விவரத்துல அவர் சொல்றது தப்புன்னே வச்சுக்கோ, ஒரு வாரத்துக்கு சொல்றேன். அது ஒரு புகார்னு கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துல கொடுத்தா உங்க பாஜக காரங்களுடைய போக்க என்னன்னு சொல்றது? அவர் வடக்கு தெற்கு என்று இந்த பிரிவினை நோக்கிலேயா பேசினாரு? அப்படி பேசியிருக்கிற மாதிரி தெரியும். ஆகவே இதெல்லாம் வந்து ஏட்டிக்கு போட்டியானது, அதெல்லாம் ஒண்ணும் எடுபடாது. ஆனால் நாட்டுடைய பிரதமர் பேசி இருப்பது என்பது அது புகாருக்கு உரியது, தேர்தல் நடத்தை விதிக்கு முரணானது. அவர் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் மீது காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, எங்களுடைய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினர் தோழர் பிருந்தா காரத் அவர்களும் புகார் கொடுத்திருக்காங்க. போலீஸ்லயும் புகார் கொடுத்திருக்காங்க, தேர்தல் ஆணையத்துக்கிட்டையும் புகார் கொடுத்திருக்காங்க. காரணம், இது மத பகமையை மூட்டுகிற பேச்சு, பச்சையான பேச்சு, அது எந்த வகையிலும் நியாயம் இல்லாத பேச்சு. அது எங்கேயாவது இப்படி பேசுவாங்களா? மக்களை பார்த்து உங்களுடைய சொத்தை பூரா எடுத்து இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அதெல்லாம் முஸ்லிம்கள் கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு தான் முதல் உரிமை உண்டு என்று பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் பேசினாரு. எங்கேயாவது இப்படி எல்லாம் ஒரு இன்றைய பிரதமர் பேசுவாரா? நான் அந்த பேச்செல்லாம் கூட பார்த்தேன். அந்த பேச்சுல என் கையிலேயே அந்த பேச்சு இருக்கு. அப்பவே வந்து அவங்க ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதுல கடைசி ஒரு ரெண்டு வரியை மட்டும் வெட்டி அதை மட்டும் ஒளிபரப்புறாங்க பாஜக ஆதரவாளர்கள். ஆனால் அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் ஒட்டுமொத்தமா தான் பேசியிருக்காரு. Our collective priorities are clear along with programs for the upliftment of S Cs, S Ts, O B Cs, minorities and women and children. அப்படித்தான் அவர் அந்த பேச்சு அந்த முதல் வரி ஆரம்பிக்குது. அதற்கு அடுத்து அவர் சொல்றார், we will have to devise innovative plans to ensure that minorities, particularly Muslim minority, are empowered to share equitably in the fruits of development. வளர்ச்சியின் பயன்களை அவர்களும் சமமாக பகிர்ந்து கொள்வதற்கு யாரோட எல்லாரோடையும் அந்த விளிம்பு நிலை மனிதர்களின் அவர் ஆரம்பிக்கிற அவ்வளவு பேர் எஸ்சி எஸ்டியில இருந்து. ஆக அவர் ஒட்டுமொத்தமா தான் அடுத்தாப்புல சொல்றாரு, they have first claim on resources.
இல்ல, இந்த இதை Congress வந்து அவங்க அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில அந்த ஏழைகளை மீட்டெடுப்பதற்கான அவங்களுடைய திட்டங்களை எல்லாம் தேர்தல் வாக்குறுதிகள்லையும் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே தாமஸ் பிக்கிட்டி மாதிரியான பொருளாதார வல்லுநர்கள், பெரிக் ஓப்ராய் மாதிரியான பொருளாதார வல்லுநர்கள்லாம் இதற்கான ஆய்வுகளையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா என்ன கேள்வினா, ஆங்கில ஊடகங்களே ராகுல் காந்தியுடைய இந்த வாக்குறுதியோ அல்லது ராகுல் காந்தி சொல்லக்கூடிய மாதிரியான அதை வந்து ராபின்ஹுட் ஸ்கீம் அப்படின்னே அதை மென்ஷன் பண்றாங்க. அதாவது இருக்கிறவங்கள்ட்டேருந்து எடுத்து ஏழைகள்கிட்ட கொடுக்கறது, இது வந்து சாத்தியப்படுமா, இதை சாத்தியப்படுத்த முடியுமா என்று ஆங்கில ஊடகம் ஒன்று இப்படியான ஒரு தலைப்பை வைக்கிறது. அப்ப அதை எப்படி பார்க்கிறார்கள் மக்கள்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதற்கு அதற்கு முன்பு இவருடைய பேச்ச பாருங்க. மக்களை பார்த்து உங்களுடைய சொத்துக்களை பூரா முஸ்லிம்கள் அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துவாங்க. இதுதான் ராஜஸ்தான்ல பேசிய முதல் பேச்சு. அப்ப அந்த மாதிரி இதுல இல்லைங்கிற மன்மோகன் சிங்குடைய பேச்சுல அவர் எல்லா விளிம்பு நிலை மனிதர்களை பற்றி பேசுகிற ஒரு பிரதம மந்திரி. அது மட்டும் இல்ல, அப்படி தவறாக எடுத்துக்கொள்ள கூடாது என்று விளக்கமும் சொல்லிட்டாரு. நான் முஸ்லிம்களை பத்தி மட்டும் சொல்லணும்னு. அதை கூட இன்றைய பிரதமர் வந்து ஏற்க மறுத்தா அது எந்த வகை நியாயம்? ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப இந்த ராபின் ஹூட்டை பத்தி சொல்ல வந்தீங்க. அந்த நான் இப்ப கூட பழையபடி காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பூரா படிச்சேன். அதுல மொத பாயிண்ட் ஈக்குட்டிங்கிற தலைப்பின் கீழே சில விவரங்கள் இருக்கு. அதுல எங்கேயும் மத பிரச்சனையே இல்லை, இந்து என்றோ முஸ்லீம் என்றோ குறிப்பிடப்படவே இல்லை. அதனால காங்கிரஸ் தலைவர் கார்கே சவால் விடுறாரு, என்னங்கய்யா இந்துக்கள் சொத்தை பூரா எடுத்து முஸ்லிம்கள் கொடுப்போம்னு இந்த நாட்டு பிரதம மந்திரி சொல்றாரே, நாங்க சொன்னதா எங்க தேர்தல் அறிக்கையில இருக்குன்னு சொல்றாரே, அங்க இந்த பெயரே இல்லையே, இந்த மத பெயரே இல்லைங்களய்யா. ஒண்ணு. ஆனால் என்ன இருக்குது, ஈக்குட்டி என்கிற முறையில செல்வம் இந்த நாட்டுல ஒரு சதவீதம் பேர் கையிலே போய் குவிஞ்சிருக்கு. தாமஸ் பிக்கட்டி போன்ற பொருளாதார வல்லுநர்கள் இந்தியாவை பற்றி சொல்லும் பொழுது காலனி ஆதிக்கத்தில் இல்லாத அளவுக்கு இங்கே குவிந்திருக்கிறது ஒரே ஒரு சதவீதம் பெரும் பணக்காரர்களிடம். ஆகவே பொருளாதார ஏற்ற தாழ்வு என்பது பெருகிவிட்டது. அதை குறைப்பதற்கான வழிமுறைகளை பற்றி நாங்கள் பேசுவோம் சொல்ற தப்புங்களா ஐயா? இது வந்து ராபின் ஹுடா. எனக்கு ஆனா ஒரு காரியம் இருக்குது, இவன் சொல்றார் மக்களை பார்த்து உங்க செல்வத்தெல்லாம் எடுத்து முஸ்லிம்கள் கொடுத்துருவாங்கன்னு. அதுக்கு சான்ஸே இல்லை பிரதமர் அவர்களே.
இல்ல, ஒரு ஒரு வாதத்தை இப்படி பார்ப்போமே பேராசிரியர் அருணன். அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய உங்களுடைய கட்சிகள் எல்லாம் பொதுவாகவே வழக்கமாகவே இந்த கூட்டணி இல்லை என்றாலும் பிரதமர் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி இடஒதுக்கீடுக்கு எதிராக செயல்படுகிறது, இடஒதுக்கீடு மூன்றாவது முறையாக வந்தால் இடஒதுக்கீடே இல்லாமல் போய்விடும். இங்கு கூட முதலமைச்சர் கூட அப்படியான பரப்புரைகளை எல்லாம் மேற்கொண்டார். நாம பார்த்த ஒன்றுதான். நீங்களும் பல இடங்கள்ல அனைத்து கட்சிகளுமே நீங்க இதை முன்வைக்கிறீங்க. இன்றைக்கு பிரதமர் சொல்கிறார், இது எந்த இடத்துலையுமே யாருடைய இடஒதுக்கீடும் எங்களுடைய ஆட்சி வந்தால் பறிக்கப்படாது அப்படின்னு சொல்றார். அப்ப இது ரெண்டுமே முரண் தானே? இப்படியாகத்தான் ரெண்டு தரப்புல இருந்து முரணான கருத்துக்கள் வைக்கப்படுதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல சகோதரி, இதுக்கு நான் அப்புறம் வர்றேன். இது வந்து ஒரு கருத்து, அதற்கு எதிர்கருத்தை பிரதமர் சொல்லட்டும். அது வந்து பகமை கருத்து என்று நாங்கள் சொல்லல, அதுக்கு நாங்க பதில் சொல்றோம். ஆனா இது அப்படி இல்லைங்க. மக்களை பார்த்து, குறிப்பாக இந்து மக்களை கூட்டி வச்சு அவங்கள பார்த்து உங்களுடைய தாலி சரடு கூட மிஞ்சாது, எல்லாத்தையும் அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க, தனியார் வீடுகள்ல இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் பூரா அவங்க கணக்கெடுக்க போறாங்களாம், உங்களுக்கு ரெண்டு வீடு இருந்தா ஒரு வீட்டை எடுத்து கொடுத்துருவாங்க, அர்பன் நக்சலைட் கையில சிக்கி இருக்கு காங்கிரஸ் கட்சி, அவங்களுடைய தேர்தல் அறிக்கை அப்படித்தான் இருக்குன்னு பொய் பேசியிருக்காருங்க. தேர்தல் அறிக்கையில் அப்படி இல்லை. அந்த ஒரு சதவீத பெரும் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை குறைப்போம் என்றுதான் சொல்லியிருக்காப்ல. இன்னும் சொல்றேன், நீங்க வந்து இந்துக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை பறிக்க முடியாது பிரதம மந்திரி அவர்களே. ஏற்கனவே அவங்க இந்துக்கள், முஸ்லிம்கள், சீக்கியர்கள் என்று அனைத்து மதத்தவர்கள் இருக்கக்கூடிய மக்களின், குறிப்பாக ஏழைகளின் சொத்தை பூரா பறிச்சு அதானி, அம்பானிகள், டாடா, பிர்லாக்கள் கையில நீங்க கொடுத்துட்டீங்க இந்த பத்து ஆண்டுகளில். அதனால்தான் இந்த ஒரு சதவீதம் பேருக்கிட்ட நாட்டினுடைய ஆக பெரும்பாலான சொத்து பூரா போய் சேர்ந்திருக்கு. இன்னும் பொதுத்துறை நிறுவனங்களை பூரா கொடுத்தது யாரு? யாருக்கிட்ட கொடுத்தீங்க? அதானி, அம்பானி. ஏழை இந்துக்களை பார்த்து ஐயா ஏர் இந்தியாவை நீ வாங்கிக்க, இந்த துறைமுகத்தை குப்பா சுப்பா நீ வந்து வாங்கிக்க நான் கொடுத்தீங்க. இதெல்லாம் எவ்வளவு அப. ஆகவே ஆஹ் முதல் பாயிண்ட், இந்த நாட்டுல ஏழைகளுடைய சொத்தை பறித்து பெருமுதலாளி கொடுத்தது சாட்சாத் வந்து நம்முடைய மோடிஜி அவர்கள் தான் என்கிற கருத்தை முதல்ல பதிவு பண்றேன். ரெண்டாவது, இப்ப நீங்க இடஒதுக்கீட்டுக்கு வந்தீங்க. இப்ப சொல்லிவிட்டாரு, ஐயா நாங்க வந்தா இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து இல்ல அப்படின்னு இப்பதான் சொல்லியிருக்காராம். இது வரைக்கும் வாயே திறக்கல. ஏங்க இந்த குற்றச்சாட்டை முன் வச்ச பிறகுதானுங்க பதில் சொல்ல காரணம் உங்களுடைய வரலாறு அப்படி. மண்டல் கமிஷன் பரிந்துரையின் அடிப்படையில பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை அன்றைய தினம் அவரை அறிவித்த பொழுது பிரதமர் வந்து இவங்க குறிப்பாக ஆர் எஸ் எஸ் எவ்வளவு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தியது மறக்க முடியுமா? அத எவ்வளவு பெரிய கலவரம், மாணவர்களை தூண்டி விட்டு தற்கொலை செய்ய வச்சு இவ்வளவு பண்ணது யார்? இடஒதுக்கீட்டுக்கு எதிராக என்னைக்கு பேசி வந்தது சங் பரிவார். அதனாலதான் சண்டை. இன்னொன்னு சொல்றேன், பழச கூட விட்டுருவான். நான் கேட்கிற கேள்வி, சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணி சொன்னால், காங்கிரஸ் கட்சியும் மார்க்சிஸ்ட் கட்சியும் சொன்னால் ஏன் இவ்வளவு பதட்டப்படுறாரு மோடி? ஏன் எடுக்க மறுக்கிறாரு? எடுத்தால் இந்துக்களுக்கு தானுங்க லாபம். இந்துக்களில் இருக்கக்கூடிய எஸ்டி, எஸ்சி இந்துக்கள், எஸ்சி இந்துக்கள், ஓபிசி இந்துக்களுக்கு தானே லாபம்.
சாதி ரீதியாவும் இந்தியா கூட்டணி நீங்கள் இந்தியாவை பிளவுபடுத்த பார்க்கிறீர்கள் அப்படின்னு தானே பாஜக தரப்பில் அதற்கான மறுவினையை வைக்கிறார்கள்.
நீங்க எங்க ஆஹ் அப்ப நீங்க இடஒதுக்கீட்டை காலி பண்ணுவீங்க. ஏன்னா சாதி ரீதியில தான் இடஒதுக்கீடு இருக்கு. அதாவது இவங்க பேச்செல்லாம் எவ்வளவு பித்தலாட்ட பேச்சு என்பதற்கு இதுவே உதாரணம். ஆகவே அதுவும் இதுவும் நிச்சயம் ஒன்று அல்ல சகோதரி. நீங்க வந்து ரொம்ப வேதனையா இருக்குது. ஆனா இவங்க பேசட்டு மக்கள் புரிந்து கொள்வாங்க. இப்ப ராபின் ஹூட்டை பத்தி எல்லாம் வந்து அவருடைய வழிமுறை தப்பு. ஆனால் இந்த ஏற்றத்தாழ்வு தான் ஒரு சிலரிடம் செல்வம் குவிவதுதான் ராபின் ஹூட்டுகளை உருவாக்குச்சு. ராபின் ஹூட்டுகள் இந்த உலகிலே தோன்றக்கூடாது என்றால் இந்த உலகிலே இருக்கக்கூடிய அரசுகள் பொருளாதார ஏற்றத்தாழ்வை சுருக்கணும், வெட்டி குறைக்கணும், ஏழைகளுக்கும் மத்தியதர வர்க்கத்தினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படணும், அவங்க அவங்களுடைய இது பாதுகாக்கப்படணும்.
பேசுவோம் பேசுவோம். பேராசிரியரா? பேராசிரியர் சொல்லுங்க. பேராசிரியர்,
அதாவது நண்பர் ஒரு தவறான தகவலை தந்தாரு. பிரதம மந்திரி வந்து இந்த மாதிரி ஊடுருவல்காரர்கள் அவங்க கிட்ட சொத்து போயிடக்கூடாது என்றுதான் ரொம்ப கவலையோட பேசினாரு. அதை வந்து ஒரு மதம் சார்ந்தவங்களாக பார்க்க கூடாது என்பது போல இவர் ஒரு விளக்கம் கொடுத்தார். ஆனால் தயவு செய்து நண்பர் வந்து பிரதமருடைய முழு பேச்சையும் கேட்கணும். அஹ் அது வந்து இந்தியில தான் பேசுறாரு. நான் அந்த பேச்சை பூரா கேட்டேன். ஆனா அவ வரிக்கு வரி கீழே ஆங்கிலம் போட்டாங்க. முத வரி என்ன சொல்றாருன்னா, இப்படி இந்துக்களுடைய சொத்தை எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுப்போம் என்று மன்மோகன் சிங் பேசினாரு என்று ஒரு பொய்யை சொல்றாரு. சொல்லிவிட்டு அதுக்கு கீழே என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய சொத்துக்களை பூரா எடுத்து இந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் அதிகம் பிள்ளை பெறுகிறவர்களுக்கு, ஏற்கனவே அதிகம் பிள்ளை பெறுகிறவர்கள் யாரு, முஸ்லிம்கள் தான் என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை இதே பாஜக அங்கே செஞ்சு வச்சிருக்கு இந்தி பேசுகிற மாநிலங்களில் குறிப்பா.
ஆகவேதான் அங்க போய் இப்படி பேசுறாரு ராஜஸ்தான்ல. ஆகவே அவர் குறிப்பிடுவது முஸ்லிம்களைத்தான். இது வந்து முஸ்லிம்கள் மீதான வன்மத்தை விதைப்பது, மத பகமையை தூட்டுவது.
பேசுவோம்,
ஆமா, அது அது அத்தகைய விஷயத்தை இவரை போன்ற நண்பர்கள் எல்லாம் கண்டிக்காம அதற்கு சப்பக்கட்டு கட்டுவது என்பது ரொம்ப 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 என்ன சொல்றது, ரொம்ப வேதனையா இருக்கு. இது அநியாயமான கருத்து. இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் சகோதரி, அதாவது இவங்களை போன்ற கூடிய சிந்தனையை பாருங்க. ஐயா என்னையா ஒரு சதவீதம் பேர்கிட்ட இந்தியாவினுடைய நாற்பது சதவீத செல்வம் போய் குவிஞ்சு கிடக்குங்களே, இத வந்து பகிர்ந்து கொடுக்கணும். இந்த ஏற்றத்தாழ்வு, இந்த பக்கம் வறுமை கோட்டு கீழே எண்பது கோடி பேரு இந்த இலவச ரேஷன் வாங்கித்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த வித்தியாசம் தானே மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு, இதை போக்கணும் என்று சொன்னா காங்கிரஸ் சொன்னா அத மோடி ஆதரிக்கவில்லை என்பது மட்டுமில்லை, இவரை போன்ற நண்பர்களும் ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க. மாறாக அதுக்கு ஒரு சப்பக்கட்டு. ஐயா எல்லா நாட்டிலையும் பெரிய பணக்காரங்க இருக்கத்தாயா செய்வாங்க, அமெரிக்காவிலேயே பணக்காரங்க இருக்காங்க. உலகம் முழுக்க இப்படி ஏற்றத்தாழ்வு வந்து விட்டது, அது கூடாது என்பதுதான் தாமஸ் பிக்கட்டினுடைய ஆய்வு. ஆனால் அதற்கு மாறாக வறியவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாடி வதங்கட்டும், அதானி அம்பானிகள் டாடா பிர்லாக்கள் மட்டும் வீங்கிக் கொண்டு போகட்டும் என்பதுதான் மோடியுடைய கோட்பாடு என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேச.